ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கும்பராசி sathayam natchathiram, இது ராகுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 9 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 9 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 9 + 16 25. 25 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து 12 வருடங்கள் இருக்கலாம். 16 வருடங்கள் கூட தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக நான் சென்டர் பகுதியில் 9 வருடங்களாக நான் எடுத்திருக்கிறேன். 16 வயசுலேருந்து 20 21 வயசு வரைக்கும், 25 வயசு வரைக்குமே எடுத்துக்கலாமே. இப்போ குரு தசை வருது. இப்போ குரு தசையில் என்னோட கணக்குப்படி ராகு கேது பெயர்ச்சி, இந்த ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய ராகு 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய கேது. 7ஆம் இடத்துல கேது இருக்காரு அப்படின்னாக்கா வீடு கொடுத்த கிரகம் சூரியன். மாதம் ஒரு பலன்கள் அவருக்கு. ஏன்னா மாதம் ஒரு கட்டத்தில் இருக்கும் அந்த சூரிய பகவான். ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு மாதம் தான் இருக்கும். ஆனால் ஜென்ம ராசியில ராகு பகவான், வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அவர் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. இவர் ஜென்ம ராசியில இருக்கும்போது பலமா இருக்கு இந்த ராகு பகவான். அப்போ இந்த ராகுக்கு முழுமையான பலத்தை கொடுத்தவர் சனி பகவான். இந்த 1.5 வருஷ காலமும் முழு பலத்தை பெற்றிருக்கிறார் இந்த ராகு பகவான். இதுக்கு குரு பார்வை இருக்கு. இப்போ என்னன்னா உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை ஒரு சில பேருக்குன்னு வச்சுப்போம். இல்லை ஒரு சில பேருக்கு வந்து நல்லா இருக்காரு. நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் அந்த ஜென்ம ராசியில் ராகு வரும்போது நல்லது செய்யும். கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுனாக்கா, கெடுபலன்கள் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா, இப்போ அந்த கெடுபலன்கள் செய்யலையா, அதுக்கு குரு பார்வை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் நல்ல பலன்கள் உண்டு ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறது. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை, நல்லாவே இருக்கும். அது வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. படிக்கிற காலகட்டத்தில் 16 வயசுலேருந்து இப்போ 24 25 வயசு வரைக்கும் எடுத்துப்போம். குரு தசையில் படிப்பு நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் ஜென்ம சனியில் இருக்கும்போது நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கலாம் இந்த சனி பகவான். ஆனால் ராகு கேது அப்படி பண்ணாது. நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. படிப்பு ரீதியாக இந்த குரு தசை அப்படிங்கிறது ராசிக்கு 2 குடையவன், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அவரே வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதும் அவருடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதும் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குரு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா நம்ம லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பேசவே கூடாது. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து ஏன் இது வருதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நேரம் சரியில்லைனாக்கா அது மாதிரி மன அழுத்தங்களை கொடுத்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது மாதிரி ஏழரை சனி வரும்போது நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது பிரியறது, பிரேக்கப் ஆகுறது, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் வரைக்கெல்லாம் ஒரு சில பேர் ஸ்டேஷன் வரைக்கெல்லாம் போவாங்க. அந்த ஜென்ம சனியில் போயிருப்பாங்க. இது எல்லாமே மாறும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரும், பழைய நிலைமைக்கு வருவீங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ எதுவுமே இருக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும், நல்ல எண்ணங்கள் இப்போ பிறக்கும். இது வரைக்கும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் நிறைய இருந்திருக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, உடல்நிலை தொந்தரவு எதுவாக இருந்தாலும் சரி இப்போ கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ 20 to 25ன்னு வச்சுப்போம். இந்த 25 வயசில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இந்த குரு தசையில் என்னோட கணக்குப்படி எந்த வயதில் இருந்தாலும் சரி பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்களை இருந்தீங்கன்னாக்கா குரு தசையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய முடிவுகள் நீங்கள் வந்து முயற்சி அதிகமாக பண்ணணும். வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, முயற்சி அதிகமாக பண்ணணும். எல்லாத்துக்குமே நல்லது பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குரு தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள், அதாவது சுக்கிர புத்தியிலிருந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இது எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யாது, அந்த அமைப்பில் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் முயற்சி பண்ணணும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தான் உங்களுக்கு எல்லா வழியிலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது, எல்லாத்துக்குமே கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்குது. நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், நீங்கள் தான் போய் எடுத்துக்கணும். அது மாதிரி வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி, 23, 24, 25 வயசில் இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னாக்கா கொஞ்சம் வேகம் தேவை. உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, அதாவது முழு முயற்சி எடுத்து பண்ணீங்கன்னாக்கா இப்போ திருமணம் முடியும். 26 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கு நன்மை செய்யுமானாக்கா ராசியாதிபதி விரையாதிபதி சனி தசையில கர்மா அடிப்படையில் சனி தசை வர்றது இது நன்மை செய்யுமான்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் ஏழரை சனி வரும்போது சனி தசை நடந்து கொண்டு இருந்தால் பலன்கள் கம்மி தான். நீங்கள் நல்லாவே இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. சனி தசையில் நல்ல ஒரு வளர்ச்சிகளில் இருந்திருக்கலாம். ஆனால் 2020லேருந்து உங்களுக்கு சனி தசை அந்த ஏழரை சனியில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். போன ஜென்ம சனியில் கூட நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இப்போது ஜென்ம ராகு சனியோட வீட்டில் சனியோட மொத்த உருவமாக ராகு பகவான் இருக்கிறார். இப்போ என்ன பண்ணும், ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறது, குரு பார்வையோடு இருக்கிறதுனால ஓரளவுக்கு மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வேலை போகுதுனாக்கா இப்போ போயிட்டுருக்கும், நல்லபடியாக போயிட்டுருக்கும். தொழில் நல்லபடியாக போகுதுனாக்கா போயிட்டுருக்கும். ஆனால் ஆவரேஜ் தான், தொழிலும் ஆவரேஜ் தான். என்னதான் இருந்தாலும் வேலையில் கூட இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஆனால் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா சனி பகவானுக்கு ஏழரை சனி வரும்போதோ சனி தசையிலோ முதலாளியாக இருந்தால் மட்டும் பிடிக்காது, பிடிக்காதுன்னு கிடையாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசை உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து அவயோக தசைகள் ஏதாவது ஒன்று நடக்கும், உடனே காட்டி விட்டுரும், உடனே அந்த பிரச்சனையை பண்ணி விட்டுரும். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இது மாதிரி எந்த தசையா அது உங்களுக்கு தெரியாது, அது அவங்களுக்கே தெரியாது. உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒன்று ஏழரை சனி இல்லை அஷ்டம சனி ஏதோ ஒரு வகையில் அவயோக தசைகள் நடந்து கொண்டு இருந்தால், உங்களுக்கு சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்திருந்தால் இப்போ முதலாளித்துவமே பாதிக்கப்படும். முதலாளிங்கிற வேலையை அப்படியே மொத்தமாக அடியோட உக்காரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது, பண வரவு மொத்தமாக கட்டாகும். அதாவது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது சனி தசையில் முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஏதோ ஒன்று நிறைய இருக்குது, இன்றைக்கி 200 தொழில் இருக்குது. அந்த தொழிலை ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு வரேன் போது அந்த வருமானத்தை கம்மி பண்ணும். அதனால் அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு இப்போ வளர்ச்சி பார்க்கலாம், ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் தொழிலை மாற்றுறதோ ஒரு இடத்த மாற்றுறதோ வேண்டாம். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேறால நம்பி கடன் கொடுக்கறது, இல்லை காசு இந்த பணம் கொடுக்கறது, இல்லை பணம் வாங்குறது, இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைக்காக பணம் கட்டுறதெல்லாம் வேண்டாம். யாரையுமே உங்கள் பசங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கே இருந்தாலும் சரி, ஒரு பணம் கட்டுறது கூட நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்காகவோ இல்லை வெளிநாடு போகிறதுக்காகவோ பணம் கட்டி ஏமாற வேண்டாம். இதெல்லாம் ஜென்மராகு கொடுக்கும். இது மாதிரி ஆசைகளை காட்டி உங்களை வந்து மாய வலையில சிக்க வைக்கும். அது மாதிரியான ஜென்மராகு. ஆனால் குரு பார்வை இருக்கிறது உங்களுக்கு யோசனைகள் வரும், இதை பண்ணக்கூடாது, அதில் வந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுக்கு உங்கள் கர்ம அடிப்படையில் சனி நல்லா இருந்தால் நீங்கள் தப்பிக்கலாம், இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். எதையுமே நிறுத்தி நிதானத்தோடு யோசித்து பார்த்து நீங்கள் செய்கிறது நல்லது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ வேண்டாம் திருமணம் அப்படிங்கிறது, ஆனால் கூடி வரும். திருமணம் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் கூடி வந்துடும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் மூன்றுமே நல்லா இருந்துச்சுன்னா இப்போ கூடி வந்துடும். 25 வயசுக்கு மேலே 30 31க்குள்ளே கன்ஃபார்மாக கூடி வந்துடும். ரெண்டாம் இடத்துல தான் சனி, நீங்கள் பயப்படவே தேவையில்ல, பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. பாதி கிணறுக்கு மேலே தாண்டிட்டீங்க, முக்கால்வாசி கிணறு தாண்டிட்டீங்க. இன்னும் 2.5 வருஷம் தான். அந்த 2.5 வருஷத்துக்கு அது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது.
இருந்தாலும் இந்த ஏழரை சனி நடக்கும்போது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மற்ற கிரகங்களோட பயிற்சி, எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி பலன்கள் கம்மி தான். அதே மாதிரி இருக்கும்போது நல்ல ஒரு பலன்கள் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த தசை சப்போர்ட் பண்ணும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது. இப்போ ஏழரை சனி போயிட்டு இருக்கு. சனி தசையில் கொஞ்சம் பார்த்து எதையுமே பண்ணுறது நல்லது. வேலை நல்லாவே இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி நல்லாவே இருக்கும். அது நமக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனால் தொழில் மட்டுமே கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் 17 வருடங்கள் புதன் தசை. இந்த புதன் தசை இது 5 குடையவன் தசை, அஷ்டமாதிபதி தசை. இந்த தசையில் ஏழரை சனி வந்துச்சுனாக்கா அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கும், 5 குடைய பலன்களை கொடுக்கும், ரெண்டுமே. ஆனால் சனி தசையில் அப்படி சொல்ல முடியாது. சனி தசை ஃபுல்லாகவே டஃப்பு தான். எல்லாமே வந்து முதலுக்கே மோசமாக தான் இருக்கும் சனி தசைங்கிறது. புதன் தசை அப்படி கிடையாது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, மறைமுக சுப தொடர்பு, நல்ல நட்சத்திரம் ஏறி தசை நடத்தினால், நல்ல இடத்துலேருந்து தசை நடத்தினா கூட 5 கூடைய பலன்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, வருமானம், வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு பக்கம் போனால் கூட ஒரு பக்கம் நிம்மதி இல்லாதது. அதாவது அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்கள் என்னன்னாக்கா, 8ஆம் அதிபதிக்கு உண்டான பலன்கள் இப்போ வந்து அவமானப்படுறது. ஒரு பக்கம் நல்லா இருப்பீங்க, ஒரு பக்கம் வளர்ச்சி, ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சொந்த பந்தத்தில் அவமானம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா கூட இருக்கிறவன் அவமானம் பற்றிட்டு போயிடுவான். ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையில் மாட்டி விட்டு போயிடுவாங்க. ஒரு கடன் பிரச்சனை சொல்ல முடியாது, நிறைய இருக்கும். உங்களை சுற்றி என்ன நடக்குதோ அதில் வந்து ஒரு அவமானத்தை கொடுத்து அசிங்கப்படுத்த வைக்கிறது தான் இந்த அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்கள். அந்த பலனை அஷ்டமாதிபதி கொடுக்க மாட்டார், அதாவது புதன் கொடுக்க மாட்டார். இது சனி தான் கொடுக்கும். இந்த ஜென்ம ராசிக்கு வரும்போது சனி கொடுக்கும், ஜென்ம சனியில. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், பரவாயில்ல பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா புதன் தசையில நீங்கள் தப்பிக்கலாம். தொழில் நல்லாவே இருக்கும், தொழிலில் பிரச்சனைகள் வராது. நீங்கள் எதையுமே மாற்றாதீங்க, நல்லபடியாக நீங்கள் தொழில் போவோம். தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி, கொடுத்த பணம் வர்றது, வாங்கின பணத்தை கொடுக்கறது, கடன் பிரச்சனை தீர்றது, இது மாதிரி நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால், ஏன்னா உங்களுக்கு இல்லைன்னா கூட வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து மருத்துவ செலவுகள் வச்சுட்டே வந்திருக்கும். இது எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பார்வை ஒன்றே சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் 8ஆம் இடத்துல நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் இந்த கேது பகவான். இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார், சூரியனோட வீட்டில் உட்கார்றாரு. இது பெருசாக எதில் கெடுக்கும் அப்படின்னாக்கா நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். கூட்டு தொழில் இது மாதிரியான அமைப்பு, உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்து பண்ணுங்க, எதையுமே நீங்கள் பார்த்து நிதானத்தோடு நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா இந்த ஜென்ம ராகு 7ஆம் இடத்துல கேது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏழரை சனி தான் உங்களுக்கு கொடுக்கணும். இதில் அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களையும் கொடுக்கும், 5 கூடைய பலன்களை கொடுக்கும். இந்த புதன் தசையில் 62 வயசுலேருந்து 69 70 வரைக்கும் கேது தசை. இப்போ கேது புதன் தசையில் நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க, நல்லாவே இருந்திருப்பீங்க இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். ஆனால் கேதுல இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கிறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அதை வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கேது பகவான் செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தால், சூரியன் சந்திரனோட வீட்டில் உங்கள் சுய ஜாதகத்துல இருந்து தசை பண்ணியிருந்தால், அந்த வீடு கொடுத்த கிரகமும் அவருக்கு பலமாக இருந்துச்சுனாக்கா அந்த தசை பலமாக இருக்கும். அப்போ கெடுபலன்கள் செய்யக்கூடிய தசை கெடுத்து விட்டு போயிடும், மொத்தமாக காலி பண்ணி விட்டு போயிடும். நீங்கள் என்னென்னலாம் சம்பாதிச்சிருப்பீங்களோ புதன் தசையில் அது எல்லாமே கேது தசையில் போயிருக்கும். சொத்து பத்து ரீதியாக அதுலேயும் இந்த செவ்வாயோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா சொத்தெல்லாம் அடமானம் வச்சுருப்பீங்க, நகையெல்லாம் அடமானம் வச்சுருப்பீங்க, என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அத்தனையும் அடமானத்தில் இருக்கலாம். இது எல்லாமே திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு. இப்போ பரவாயில்ல, இப்போ கேது தசையில் ரிலீஃப் ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிடும், நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க, கடன் பிரச்சனை தீரும். இப்போ உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. 70 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த சுக்கிரன் இது நல்ல தசை, அருமையான தசை. இந்த டைமில் ஏழரை சனி, இந்த ராகு கேது பெயர்ச்சி எதுவுமே வேலை செய்யாது, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட இந்த ராகு பகவான் இப்போ ஜென்ம ராசியில் உட்காரும்போது சுக்கிர தசை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், உடல்நிலை நல்லா இருக்கும், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுனாக்கா எல்லாமே நல்லா இருக்கும். இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரீங்களா, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ கிளியர் ஆகும். உடல்நிலை தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னவா பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது உங்கள் சொத்து, சுய சம்பாத்திய சொத்து, எதுவுமே பிரிக்க முடியாத சொத்து, இதில் பஞ்சாயத்தெல்லாம் நிறைய இருக்கும் பசங்களுக்குள்ள, இது எல்லாமே தீர்வுக்கு வரும். இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ள தீர்வுக்கு வந்துடும். ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருவீங்க, நீங்கள் ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுத்துருவீங்க. இல்லைன்னா உங்கள் சகோதர சகோதரிகள் பிரிக்க முடியாத சொத்தெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சேரதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஜென்மராசியில் ராகு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது வராத பணம் நினச்சிருப்பீங்க வரும். இப்போ எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத சொத்து வரவு, அது மட்டும் இல்லாமல் உயில் சொத்து, இது மாதிரி பழைய உயில் சொத்து, ரொம்ப நாளாக உங்களுக்கே தெரியாத சொத்தெல்லாம் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். 90 வயசுலேருந்து 96 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் என்னோட கணக்குப்படி நான் 96 வரைக்கும் எடுத்திருக்கேன் சூரிய தசையில். உங்களுக்கு முன்ன பின்ன வரலாம். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை இந்த சூரிய தசையில் இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி நல்லாவே இருக்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய ராகு, 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார். நன்றி.